ஒரு சின்ன பதிவு. நான் உங்களை விட வந்து சின்ன பொண்ணாக தான் இருக்கேன். பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நல்லபடியாக வாழ்கிறதுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், உண்மையாக இருங்க, பொய் பேசாமல். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃப் கிட்டேயோ உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயோ சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சதுங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக சந்தோஷமாக நல்லாயிருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறேன், பூ வாங்கி கொடுக்குறேன், நான் வாங்கி கொடுக்குறேன். அந்த ஆணி பிடுங்குற வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்கள். ஆரம்பத்தில் நீங்கள் பண்ண ஏதோ ஒரு தப்பு தான் உங்கள் லைஃப்குள்ளே சந்தேகமாக கன்வெர்ட் ஆகிருக்கும். அதுதான் உங்கள் லைஃப் அழிச்சிட்டே இருக்கும். ஸோ ஆரம்பத்துலேருந்தே போக போக உங்களை அவங்களை புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் உண்மையை சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு சொல்லி வாழ பழகி பாருங்களேன். அந்த லைஃப்பில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷனோட பிறவி குணத்தை யாராலையும் மாற்ற முடியாது. நான் திருத்தி நான் வாழ வைக்கிறேன்னு நினச்சாலும் அவங்களுக்குள்ள அந்த தப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தப்பை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. திருந்தணும்னு நினச்சா அவங்களா திருந்தி உங்க கூட வாழ்ந்தா அந்த வாழ்க்கை சொர்க்கம். நீங்களா திருத்தி வாழணும்னு நினச்சிங்கன்னா வேஸ்ட்.